பாலஸ்தீன மக்கள், குழந்தையின் அழுகுரல், கண்ணீரின் சத்தம், அம்மாவின் அழுகை, இவையெல்லாம் இன்று வானத்தை தாக்குகின்றன. பாலஸ்தீன் நிலம் ஒரு காலத்தில் சிரிப்பால் சந்தோஷத்தால் நிரம்பிய நிலம். இன்று கண்ணீர், இரத்தம், வலி மட்டுமே அந்த மண்ணை மூழ்கடிக்கிறது. ஒரு குழந்தை தன் சின்ன கைகளோடு சிதைந்த கற்களை அசைக்கிறது. ஏனென்றால் அந்த கற்களின் கீழே அவன் சகோதரன் இருக்கிறானா என்று. ஆனால் இந்த உலகம் அமைதியாகத்தான் இருக்கிறது. நபிகள் நாயகம் அவர்கள் கூறினார்கள், முஸ்லிம்கள் ஒரே உடம்பை போல, ஒரு உறுப்புக்கு வலி வந்தால் மற்ற உறுப்புகளும் வலிக்கின்றன. இன்று அந்த உடம்பு காயமடைந்திருக்கிறது. ஆனால் நம்ம வாழ்க்கையில் சிக்கிக்கொண்டு நமக்காக மட்டும் துஆ செய்கிறோம். நம்முடைய சுகம், நம்முடைய எதிர்காலம், நம்முடைய ஆசைகள், இதற்காக மட்டுமே நாம் அல்லாஹ்விடம் கைகளை உயர்த்துகிறோம். ஆனால் பாலஸ்தீனில் நம்ம சகோதரர்கள் அவர்கள் தங்கள் உயிரையே தியாகம் செய்கிறார்கள். அவர்கள் தங்கள் குழந்தைகளை கூட கல்லறைகளில் புதைக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்காக நம்ம எத்தனை பேர் துஆ செய்கிறோம்? எத்தனை முறை துஆ செய்கிறோம்? நினைவில் கொள்ளுங்க, நமக்கு உணவு கிடைக்கிறது, அவர்களுக்கு பசி மட்டுமே. நமக்கு வீடு இருக்கிறது, அவர்களுக்கு சிதைந்த சுவர்கள் மட்டுமே. நாம் அமைதியாய் தூங்குகிறோம், அவர்களுக்கு குண்டுகளின் சத்தம்தான் தாலாட்டு. நமக்காக மட்டும் துஆ செய்வோமா? நம்ம சகோதரர்கள் வலியில் கத்தும் போது கூட நம்ம பிரச்சனைகள் மட்டும் அல்லாஹ்விடம் சொல்லிக் கொள்வோமா? இப்படி இருந்தால் அல்லாஹ் நம்மை விட்டு விடுவானா? இல்லை, அவனே நம்மை கேட்பான். உன் சகோதரன் வலியில் இருந்தபோது நீ என்ன செய்தாய் என்று கேட்பான். இன்று பாலஸ்தீனின் கண்ணீர் நம்ம கண்ணீராக இருக்க வேண்டும். அவர்களின் வலி நம்ம வலியாக இருக்க வேண்டும். அவர்களின் குரல் நம்ம குரலாக இருக்க வேண்டும். நமக்காக மட்டுமல்ல, நம்ம சகோதரர்களுக்கான தான் நாம் துஆ செய்ய வேண்டும். அவர்களை மறந்து விட்டால் அல்லாஹ் நம்மை மறந்து விடுவான். அவர்களை காப்பாற்றாமல் இருந்தால் அல்லாஹ் நம்மை காப்பாற்ற மாட்டான். அல்லாஹும் மன்சுர்ஹும் வ அஹ்மிஹீம். யா அல்லாஹ், அவர்களுக்கு உதவியை கொடு, அவர்களை பாதுகாப்பாயாக என்று அதிகம் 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 துஆ செய்யுங்கள். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் முதன்மையான துவாவாக அவர்களுக்கு துஆ செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதை அனைவருக்கும் பகிருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.